புத்தாண்டையொட்டி namakkal anjaneyar கோயிலில் சாமிக்கு 7 டன் மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோவிந்த் வழங்க கேட்கலாம். கோவிந்த், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆங்கில புத்தாண்டு பிறந்த தினத்தை ஒட்டி நாமக்கல்லில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் நடை திறக்கப்பட்டு அதில் புஷ்பாஞ்சலி மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துப்படி செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பின்னர் நல்ல எண்ணெய், சீயக்காய், 1008 லிட்டர் பால், தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட நறுமண பொருட்களால் ஆஞ்சநேயர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா ஆஞ்சநேயருக்கு சுவாமிக்கு துளசி, முல்லை, மல்லிகை, அரளி, அல்லி, ரோஜா உள்ளிட்ட பல்வேறு நறுமணங்கள் கொண்ட மலர்களால் 7 டன் மலர்களால் கூடை கூடையாக சாத்தப்பட்டு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு வந்தது. இன்று ஆங்கில புத்தாண்டு என்பதால் அதிகாலை முதல் தற்போது வரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசை நின்று anjaneyar சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தற்போது நடைபெறும் இந்த சிறப்பு தரிசனத்தில் namakkal மாவட்ட காவல்துறை சார்பில் காவல்துறை பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.